இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்திய சமூகத்திற்கு நான்கே மாதங்களில் வெள்ளி நூற்று முப்பது மில்லியன் ஒதுக்கீடு, துணை அமைச்சர் டத்தோ ரமணன் தகவல். வணிக ரீதியிலாக இந்திய சமூகத்தின் பொருளாதார உயர்வுக்கு கை கொடுக்கும் முயற்சியாக கடந்த நான்கே மாதங்களில் வெள்ளி நூற்று முப்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் முழு கவனம் செலுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் கடனுதவிகளாக இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பேங்க் ராக்யாட் வாயிலாக பிரீஃப் ஐ திட்டத்திற்கு வெள்ளி ஐம்பது மில்லியன், அமானா இக்தியாரின் பெண் திட்டத்திற்கு வெள்ளி ஐம்பது மில்லியன், தெக்குன் ஸ்பூமி காஸ் பீக் திட்டத்திற்கு வெள்ளி முப்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்பு அமானா இக்தியாரில் வெள்ளி இருபது மில்லியன் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது கூடுதலாக வெள்ளி ஐம்பது மில்லியன் என மொத்தம் வெள்ளி எழுபது மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இக்கூடுதல் நிதி அனைத்தும் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் தலைமையிலான மடானி அரசாங்கம் இந்திய சமூகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறையை பிரதிபலிக்கிறது. மேலும் மேம்பாட்டில் எந்த ஒரு சமுதாயமும் விடுபடக்கூடாது என்பதுதான் அரசாங்கத்தின் இலக்காகும். ஆகவே இந்திய சமூகம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். நிவங்தவால் புக்கிஜாவி கோல்ஃப் ரிசார்ட்டில் நடைபெற்ற இந்திய வணிகர்களுக்கான சந்திப்பு கூட்டத்தில் பேசிய டத்தோ ரமணன் இவ்வாறு கூறினார்.
நான் எப்போதும் உங்கள் குரலாக ஒலிப்பேன். பிரிட்டன் தேர்தலில் வெற்றி பெற்ற ஈழத்து பெண் உமா முழக்கம். இங்கிலாந்து வரலாற்றில் முதல் தமிழ் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எனது வாழ்க்கையின் பெருமை என்று உமா குமரன் தெரிவித்தார். என் மீதும் தொழிலாளர் கட்சி மீதும் நம்பிக்கை வைத்த அனைவருக்கும் நன்றி. நான் எப்போதும் உங்கள் குரலாகவும் உங்கள் பிரதிநிதியாகவும் இருப்பேன். நான் எப்போதும் உங்களை விழவிட மாட்டேன் என குறிப்பிட்டிருக்கிறார். ஈழத்தமிழ் பெண்ணான உமா குமரன் இங்கிலாந்து வரலாற்றில் முதல் தமிழ் எம்பியாக தேர்வாகி உள்ளார். இவரது குடும்பம் இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டுப் போருக்கு பின்னர் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்தனர். லண்டன் ஸ்டாட்போர்ட் தொகுதியில் போட்டியிட்ட இவர் பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு உலக தமிழர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். மலேசிய தமிழர்களின் கோரிக்கைகளையும் இந்திய அரசிடம் முன்வைப்பேன். ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி அறிவிப்பு. மலேசிய தமிழர்களின் கோரிக்கைகளையும் இந்திய அரசிடம் முன்வைப்பேன் என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி தெரிவித்தார்.
மலேசிய இந்திய முஸ்லிம் தோழர்கள் நட்புறவு இயக்கத்தின் ஏற்பாட்டில் மக்களவை உறுப்பினர் நவாஸ் கனிக்கு மக்களவை உறுப்பினரும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் துணைத் தலைவருமான நவாஸ் கனி பேசுகையில், மலேசிய மக்களின் அன்பையும் ஆதரவையும் கண்டு மனம் நெகிழ்ந்து போனேன். ஆகையால் இந்தியாவில் உள்ள மக்களுக்கு மட்டும் நான் பிரதிநிதி இல்லை, மலேசியாவில் உள்ள தமிழர்களுக்கும் நான் பிரதிநிதிதான். குறிப்பாக மலேசிய தமிழர்களின் கோரிக்கைகளை இந்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன். இதன் அடிப்படையில்தான் மலேசியர்களுக்கு விசா தளர்வை இந்திய அரசு வழங்க வேண்டுமென்று நான் முயற்சி செய்தேன். அதற்கு நல்ல பலன் கிடைத்துள்ளது என்றார். மேலும் மலேசியர்களுக்கு விசா இல்லாமல் இந்தியாவுக்கு வந்து செல்ல இந்திய அரசு அனுமதிக்க வேண்டுமென்று வெளி விவகார அமைச்சரிடமும் தூதரக உயர்மட்ட அதிகாரிகளிடமும் கோரிக்கை வைத்துள்ளேன். நூற்று எண்பது நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க கடப்பிதழ் வைத்துள்ள மலேசியர்கள் தங்கள் பூர்வீக நாட்டிற்கு வர வேண்டுமானால் விசா அனுமதி இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். விரைவில் நல்ல தகவல் வெளிவரும் என்றார். இந்த நிகழ்வில் சிம்ஸ் அமைப்பின் தலைவர் டத்தோ கனி வாழ்த்துரை வழங்கினார். மஸ்ஜித் இந்தியா இமாம் டாக்டர் சையது இப்ராஹிம் பிரார்த்தனை செய்தார். அமைப்பின் ஆலோசகர் அஜி புகாரி நன்றி கூறினார். எஸ் எம் எஸ் தீன் குழுமத்தின் தலைவர் டத்தோ சிராஜ் தீன், காயு உணவக குழுமத்தின் தலைவர் அஜி புர்ஹான் ஒருங்கிணைப்பில் இந்திய முஸ்லிம் தோழர்கள் நட்புறவு இயக்கத்தின் நிர்வாகிகள் இந்த வரவேற்பு நிகழ்வை மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். புடு பசார் ரஹ்மான் உணவகத்தின் உரிமையாளர் இளம் தொழிலதிபர் சைட் உட்பட பலரும் இதில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குவாலகங்சார் மாவட்டத்தின் திருமுறை ஓதும் விழா சிறப்பாக நடந்தேறியது. மலேசிய இந்து சங்கம் கோலகங்சார் வட்டார பேரவையின் நாற்பத்தாறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா கோலகங்சார் காந்தி ஞாபகார்த்த தமிழ் பள்ளியில் சிறப்புடன் நடைபெற்றது. வட்டார ரீதியில் நடைபெற்ற இப்போட்டியில் சுற்றுவட்டார தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் இப்போட்டியில் பங்கேற்றனர். இப்போட்டியில் திருமுறை ஓதுதல், பதிகம் பாராயணம், பேச்சுப் போட்டி, வண்ணம் தீட்டுதல், கோலப்போட்டி ஆகியவைகள் இடம்பெற்றது. இப்போட்டியில் நான்கு வயது முதல் அறுபது வரை வயதுடையவர்கள் கலந்து கொண்டனர். திருமுறை நமது சமயத்தின் முதன்மையானது. இதனை மாணவர்கள் ஓதுவதால் அவர்களிடையே நல்லொழுக்கமும் நல்ல பண்புகள் வளர துணை புரிகின்றன என்று கோலகங்சார் வட்டார இந்து சங்க தலைவர் தயாளன் முனுசாமி கூறினார். இதனை மக்களிடையே கொண்டு செல்வதில் இந்து சங்கம் பெருமை கொள்கிறது. மேலும் இந்நிகழ்வு சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை அவர் தெரிவித்துக் கொண்டார்.
கோலகங்சார் வட்டார இந்து சங்கம் தமது சேவையை சிறப்புடன் வழங்குவது குறித்து பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். இதனை மக்களிடையே கொண்டு செல்வதில் இந்து சங்கம் பெருமை கொள்கிறது. மேலும் இந்த நிகழ்வு சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார் மாநில இந்து சங்க பிரதிநிதி ஞானசேகரன். எதிர்வரும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் மாநில நிலையிலான திருமுறை ஓதும் விழா சிறப்புடன் நடைபெற ஆதரவை வழங்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் மாநிலம் மற்றும் சுற்றுவட்டார இந்து சங்க பொறுப்பாளர்கள், தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர். திருமணமாகி எட்டு நாட்களிலேயே சோனாக்ஷி கர்ப்பமா? நெட்டிசன்கள் கேள்வி. பாலிவுட் சீனியர் நடிகரும் அரசியல்வாதியுமான சத்ருகன் சின்ஹா மற்றும் பாலிவுட் நடிகையும் அரசியல்வாதியுமான பூனம் சின்ஹா தம்பதியின் மகள் சோனாக்ஷி சின்ஹா, வயது முப்பத்தேழு. ஈராயிரத்து பத்தில் தபாங் என்ற இந்தி படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாகி வெற்றி பெற்ற அவர் தமிழில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய லிங்கா என்ற படத்தில் ரஜினிகாந்த் ஜோடியாக நடித்தார். இந்நிலையில் சோனாக்ஷி சின்ஹா தனது காதலர் பாலிவுட் நடிகர் ஜக்கீர் இக்பாலை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று மும்பையில் பதிவு திருமணம் செய்தார். திருமணம் நடந்த ஒரே வாரத்தில் மும்பை தனியார் மருத்துவமனைக்கு சோனாக்ஷி சின்ஹா வந்து சென்றதால் தற்போது அவர் கர்ப்பமாக இருக்கிறாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. திரையுலகை பொறுத்தவரையில் திருமணத்துக்கு முன்பே சில நடிகைகள் கர்ப்பமாக இருப்பதும் பிறகு திருமணம் நடந்த சில மாதங்களிலேயே அவர்கள் குழந்தை பெற்றெடுப்பதும் சாதாரண விஷயமாகிவிட்ட நிலையில் சோனாக்ஷி சின்ஹா விஷயத்திலும் அப்படி இருக்குமோ என்ற கேள்வி ரசிகர்கள், நெட்டிசன்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதுவரை சோனாக்ஷி சின்ஹா தரப்பு பதிலளிக்கவில்லை. பிரதமர் மோடியின் முதுகில் குத்திய துரோகி எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை கடும் விமர்சனம். அங்கீகாரம் கொடுத்த பிரதமர் மோடியின் முதுகில் குத்திய துரோகி எடப்பாடி பழனிசாமி. தன் கட்சியை காப்பாற்ற முடியாத எடப்பாடி பழனிசாமி எனக்கு அறிவுரை கூற தேவையில்லை என்று தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை சாடினார். பழனிசாமி உள்ளிட்ட மூன்று பேரின் சுய லாபத்துக்காக செய்யும் அரசியலால் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தொடர் தோல்வியை சந்திக்கிறது. தலைமை சரியில்லாததால் அதிமுக பல இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளது. அதிமுக கோட்டை என கூறும் கோவையில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. கோவையில் அதிமுகவை விட இரண்டு மடங்கு வாக்குகள் பாஜக பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி கண்ணாடி எடுத்து அவர் முகத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். தன் கட்சியை காப்பாற்ற முடியாத எடப்பாடி பழனிசாமி எனக்கு அறிவுரை கூற தேவையில்லை என்று அவர் கூறினார்.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.